இந்த இந்த வாட்டர் வச்சு நீங்கள் அந்த தண்ணியில் நீங்கள் இதை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து அந்த தண்ணியவே நீங்கள் குடிச்சிடுங்க. அது உங்களுக்குள்ளே போய் கூட உங்களுக்கான அந்த பவர் எனர்ஜியை வந்துட்டு அது கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு சிரமமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அடுத்து வந்து நம்ம மைண்டு க்ரியேட்டிவிட்டி மைண்டு இருந்தால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்னு தெரியும், அடுத்தது என்ன வேலை செய்யலான்னு தெரியும். ஸோ இந்த சன் பிளானட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்விட்ச் வேர்டையும் சொல்கிறேன். பட் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியானது இல்லைங்க, நார்மல் கிடையாது. இது ரொம்ப வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு எனர்ஜியை வந்து நமக்கு பிக் பண்ணி கொடுக்கக்கூடிய கீஸ் இதெல்லாம்.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களையுமே அதனுடைய தன்மையில் இயங்க வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேலக்ஸி. அது மட்டும் இல்லாமல் அதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது நம்மளுடைய பிளானட்ஸ் தான். நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதும் இல்லை நமக்கு தகாத விஷயங்கள் நடக்கிறதும், அதாவது நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறதும் வந்து இந்த பிளானட்ஸுடைய ரேஷியோ வந்து குறையிறதும் அதிகமாகிறதும் இல்லையா? அதனால தான் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நம்மளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சரி, இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது நம்ம அதிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடுவோம். பட் அந்த அப்படிப்பட்ட சொல்யூஷனில் வந்து ஒரு சிம்பிளான ரெமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் வேர்ட்ஸு. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து நமக்கு ஒரு தொழில் அமையிறதுக்கோ ஹெல்த் வர்றதுக்கோ இந்த மாதிரி எல்லாமே ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. இருந்தாலும் ஸோ நம்மளுடைய ஹாரோஸ்கோப்பில் ஒருவேளை நம்மளுடைய பிளானட்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை வச்சு அது கூட நம்மளால் வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம அதையே சரிப்படுத்திக்க முடியும். ஸோ எவ்ரி டே இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இது என்ன செய்யும், உங்களுக்கு அந்த பிளானட்டுடைய அந்த கதிர்களை வந்து ஓரளவுக்கு உங்களுடைய பிரெயின் வேவ்ஸோட வந்து மேட்ச் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக நம்ம இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா சனி கிரகத்தால் சனி கிரகத்தினுடைய தாக்கம் வந்து குறையிறதுனாலையோ அதிகமாகிறதுனாலையோ சில விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணுறது உண்டு இல்லையா? ஏன்னா அந்த சனி கிரகத்துடைய அந்த பாதிப்பை தடுப்பதற்கு இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், சனி கிரகம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யும், என்ன மாதிரியான நிகழ்வுகளை உருவாக்கி தரும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்போது அதை பற்றி நிறைய நான் பேசுகிறதுக்கு இல்லை, பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்விட்சோட நான் சொல்கிறேன். Because இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்ரி டே அட்லீ உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது, நீங்கள் காமன் குவைட்டாக இருக்கும்போது இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு வந்து அந்த தாக்கத்தில் இருந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வரும். ஏன்னா சனி கிரகத்தால் பாதிப்பு வரும்போது லைஃப் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். அதனால தான் சொல்கிறேன், இந்த ஸ்விட்சர்ஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது என்னென்னா listen, learn, up, move. Listen, learn, up, move. ஏன் இதை கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸில் பொதுவாக இந்த சனி காலங்கள் வரும்போது வந்து நம்ம வாழ்க்கையினுடைய பாடம் முழுசாக நம்ம வந்து கற்றுக்க முடியும். ஏன்னா சனி வந்து நம்மளுடைய லைஃப் என்ன, நம்ம லைஃப்பில் வந்து என்ன மாதிரி பர்பஸ் இருக்குது, அதுக்கு நம்ம எப்படி நடந்துக்கணும், அதுக்கு எதையெல்லாம் நம்மளை விட்டு தள்ளி வைக்கணும், இந்த எல்லா விஷயத்தையுமே ஒ ஒரு படம் செய்கிறவங்க தான் அந்த சனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சனி தெய்வம், சனி பிளானட் இல்லையா, சாட்டன் பிளானட், இதெல்லாம். ஸோ நீங்கள் இந்த லிசன், லேர்ன், அப், மூவ் அப்படின்னு இந்த நாலு வேர்ட்ஸ் சேர்ந்தது அந்த ஸ்விட்ச் வேர்டுடைய பேட்டர்னை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த சனி கிரகத்தால் வரக்கூடிய பாதிப்பு உங்ககிட்ட நெருங்காது. அது ஒருவேளை நீங்கள் வந்து அந்த பாதிப்பில் இருந்தால் கூட அந்த தாக்கத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ அது வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னொன்று வந்து நம்மளுடைய ஆரா, சக்ராஸ் எல்லாமே வந்து நல்லா வேலை செய்யணும். இந்த சனி கிரகம் உடைய பாதிப்பு வரும்போது என்ன ஆகும்னா, நமக்கு நம்மளுடைய சக்கரங்களும் நம்மளுடைய ஆரா லெவல் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். அப்படி குறையும் போது நல்ல நல்ல சக்திகளை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து அந்த ஒரு பலம் இருக்காது. அப்போது இந்த ஸ்விட்ச் வேர்ட் சொல்லும்போது என்ன ஆகும்னா, ஓரளவுக்கு நீங்கள் மற்றதை கிரகிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து உங்களுக்கு அதிகமாயிக்கும். அதனால் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து ஒரு டம்ளர் வாட்டர் வச்சுக்கோங்க. அந்த தண்ணி, ஏன்னா தண்ணி வந்து நமக்கு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணும். தண்ணி வந்து கிரகிக்கக்கூடிய சக்தி அதிகம். ஏன்னா நீரின்றி எதுவுமே இல்லை, எல்லாத்துலேயுமே இந்த வாட்டர் அப்படிங்கிற இந்த சோர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா பஞ்சபூதங்களில் நீர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த இந்த வாட்டர் வச்சு நீங்கள் அந்த தண்ணியில் நீங்கள் இதை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து அந்த தண்ணியவே நீங்கள் குடிச்சிடுங்க. அது உங்களுக்குள்ளே போய் கூட உங்களுக்கான அந்த பவர் எனர்ஜியை வந்துட்டு அது கொடுக்கும் உங்களுக்கு. So listen, learn, up, move. இந்த ரொம்ப சிம்பிளான வேர்டு தான், இதையும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, சனி கிரகத்துடைய பாதிப்பு கம்மியாகிறதுக்கு நம்ம இப்போ சொல்லிட்டோம். ஆனால் அதே கூட சேர்த்து இப்போ சனி கிரகம் வரும்போது சைமல்டேனியஸாக நம்மளுக்கு என்ன ஆகும்னா படிப்பு கம்மியாகும், வேலை கம்மியாகும், ஃபேமிலியில் பீஸ்ஃபுல்னஸ் கம்மியாகும், இதெல்லாம் பிரச்சனை ஆகும் இல்லையா? அப்போது மற்றதெல்லாம் நல்லா வர்றதுக்கு, நல்லா கரேஜ் வர்றதுக்கு, நல்லா வந்து ஒரு லாயல்ட்டி வர்றதுக்கு, இந்த மாதிரி விஷயம். ஏன்னா ஒரு பக்கம் பேலன்சிங்காக போகணும் இல்லையா? ஸோ பேலன்சிங்காக போகும்போது நீங்கள் சனி கிரகத்தோடது பண்ணும்போது அப் அப்படியே சைமல்டேனியஸாக வந்து பார்த்திங்கன்னா சன் பிளானட்டோடதை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சன் பிளானட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல க்ரியேட்டிவ் ஐடியாஸ் கிடைக்கும். சரி, இப்போ வந்து ஒரு சிரமமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அடுத்து வந்து நம்ம மைண்டு க்ரியேட்டிவிட்டி மைண்டு இருந்தால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்னு தெரியும், அடுத்தது என்ன வேலை செய்யலான்னு தெரியும். ஸோ இந்த சன் பிளானட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்விட்ச் வேர்டையும் சொல்கிறேன். ஸோ இதை வந்து எப்படி செக்ரிகேட் பண்ணி சொல்லலாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா ஒருவேளை காலையில் நேரம் வந்துட்டு ஒரு சாட்டனுக்கு சொல்கிறீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு ஈவினிங் டைம்லேயோ சனுக்கு சொல்லுங்கள், இல்லை மார்னிங் சன் சொன்னீங்கன்னா ஈவினிங்க்கு சாட்டனுக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் சைமல்டேனியஸாக பேலன்சிங்காக கொண்டு போய்க்கணும் இதைய. இதோடைய ஸ்விட்ச் வேர்டு, அதாவது சன் பிளானட்டுக்கான ஸ்விட்ச் வேர்டு பார்த்தீங்கன்னா divine womb judge price adjust tomorrow. Okay, இதில் வந்து டிவைன் அப்படிங்கிறது நம்மளுடைய பரம்பொருள் அப்படி தான். டிவைன் வூம்ப் அப்படின்னா பிரபஞ்சத்தினுடைய கருவறை அப்படி தான் வரும், மீனிங் அப்படி தான் வரும். ஜட்ஜுனா உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை, ப்ரைஸ் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பெருமிதமாக அது உங்ககிட்ட வந்து சேரணும். அட்ஜஸ்ட் டுமாரோ, ஸோ சனி கிரகத்தால் வரக்கூடிய எல்லா பாதிப்புகளையும் அட்ஜஸ்ட் பண்ணி அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து அதை கொடுக்கணும், உங்களுக்கு நல்லது நடக்கணும். அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து இருக்குது. பட் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியானது இல்லைங்க, நார்மல் கிடையாது. இது ரொம்ப வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு எனர்ஜியை வந்து நமக்கு பிக் பண்ணி கொடுக்கக்கூடிய கீஸ் இதெல்லாம். இந்த கீஸை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் நிறைய எனர்ஜிஸை ரிசீவ் பண்ண முடியும். ஸோ சன் பிளானட் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப தைரியத்துக்கான பிளானெட்டு, ஸ்ட்ரென்த்து, கரேஜு, நல்லா ஒரு போல்ட்னஸ் இருக்கும், அப்புறம் சக்ஸஸ் கொடுக்கும், எது செய்தாலும் நல்ல சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ அதனால் நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஏழரை சனி இருக்கவங்க, இல்லை ஜென்ம சனி இருக்கவங்க, இந்த மாதிரி சனி கிரகத்துடைய பாதிப்பு என்ன ஸ்டேஜில் இருந்தாலுமே அவங்க எல்லாருமே வந்து இந்த சுவிட்சோட யூஸ் பண்ணலாம். அதாவது லிசன், லேர்ன், அப், மூவ் அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஒருவேளை நான் நீங்கள் சூரிய திசை நடக்குது, சனி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். சூரிய திசை நடக்குது அப்படின்னா டிவைன் வூம்ப், அதுக்கப்புறம் ஜட்ஜ், ப்ரைஸ், அட்ஜஸ்ட் டுமாரோ, இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன வழிமுறைகள் தான் இதெல்லாம். பட் வந்து உங்களுடைய மொத்த பிளானட்டோடைய இதையவே நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஹாரோஸ்கோப் தான் பார்க்கணும். பட் உங்களுக்கு ஆல்ரெடி எனக்கு தெரியும் என்னோடய ஹாரோஸ்கோப்பில் இது இது கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.